Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான மொகலாய் எக் பராத்தா அதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உள்ள எக்கை ஸ்டஃபிங் பண்ணி ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மொகலாய் எக் பராத்தா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பும் ஒரு ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இதில் 2.5 ஸ்பூன் எண்ணெய். இதை முதல்ல நல்லா பிசைஞ்சிடலாம். எண்ணெயோட மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இதை மேலும் ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கிட்ட ஊறட்டும். நல்லா எண்ணெயை தடவி ஊற வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 ப்ரெட்டை பிச்சு போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சளும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸு அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் ஒரு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இது கூட 2 முட்டை ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா, கொஞ்சமாக மிளகுத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம்.
நம்ம அரைச்சி வந்த இந்த பிரெட் க்ரம்ஸை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். இதை கலந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு 15 நிமிஷமாக நல்லா ஊறிடுச்சு, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதை 4 பாகமாக பிரிச்சுக்கலாம். நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு மாவு எடுத்து சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். நல்லா தேய்ச்சாச்சு. இப்போது இதுக்கு நடுவில் நம்ம கலந்து வச்சுருக்க இந்த எக்கு கலவையை வச்சுக்கலாம். இதை அப்படியே மடிச்சிடலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அது மாதிரியே எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம தேய்ச்சி வச்ச சப்பாத்தி இதில் வச்சிடலாம்.
ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இன்னொரு சப்பாத்தியை போட்டுக்கலாம். இதே போல் எல்லா சப்பாத்தியும் பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான எக் மொகலாய் பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எக் உள்ளே ஸ்டஃபிங் பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, இதெல்லாம் ஆசையாக சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.